Hi hello, welcome back to HK Mommy's Lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்னோடய morning routine மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் காலையில் டேயை எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு டேயை நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போதுங்க. முந்தின நாள் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நாளைக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டு do list வந்து நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு போதும். அடுத்த நாளில் நம்ம ரொம்ப ஈஸியாகவே கடந்துடலாம், எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல். காலையிலேயே எழும்பணும்னு பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் வந்து அலாரம் அடிக்கும் போது அதோட தலையில் தட்டி மறுபடியும் அலாரத்தையும் தூங்க வச்சுட்டு நம்மளும் தூங்குவோம். காலையில் எவ்வளோ சீக்கிரமாக எழும்பணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட முக்கியமாக நைட்டு சீக்கிரமாகவே தூங்குறது. டெய்லி சீக்கிரமாக தூங்குற பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டாலே போதும், காலையில் ஈஸியாகவே எழும்பிடலாங்க. அலாரம் உங்களுக்கு மார்னிங் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா உங்கள் மைண்டுக்குள்ளேயே காலையில் இத்தனை மணிக்கு எழும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சீக்கிரமாக தூங்கி பழகுங்க. கரெக்டாக அந்த டைமில் உங்களுக்கு முழிப்பு வந்துடுங்க. இந்த மெத்தடை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா என்னோடய ஹேபிட் அப்படி தான். அலாரம் வச்சா நான் வந்து எழும்ப மாட்டேன். பட் வந்து அலாரம் இல்லாமல் நைட்டை வந்து சீக்கிரமாக தூங்கிட்டு காலையில் நான் இத்தனை மணிக்கு எழும்பணும்னு என்னோடய மைண்டுக்கிட்ட நான் சொல்லிட்டு படுத்தாலே போதும், அதே டைமில் எனக்கு முழிப்பு வந்துடும். ஸோ இந்த அதிசயத்தை நீங்களும் உங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வாங்க. நைட்டே வந்து நான் ஊற வைக்க வேண்டியது, நெக்ஸ்ட் வந்து காலையில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்காகது எல்லாமே வந்து நைட்டு பிளான் பண்ணிவிட்டேன். அதே மாதிரி மார்னிங்கே வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். தயிரும் வந்து இப்போ அடிக்கடி வந்து உரம் ஊற்றிடுறது. எனக்கு காலையில் வந்து ஹஸ்பண்ட் இப்போ காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக மோர் குடிச்சிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக தயிரும் ஊற வச்சாச்சு. ஸோ காலையில் என்னோடய வேலை வந்து ரொம்ப சிம்பிளாகவே ஆரம்பிச்சிடும். ஸோ குழந்தைங்களுக்கும் டெய்லியுமே ஸ்நாக்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கிறனால அவங்களுக்காகவும் கொஞ்சம் நான் பிளான் பண்ணிப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து காராமணி ஸ்நாக்கும் நெக்ஸ்ட் அரிசி பருப்பு சாதம் ரெடி பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு வறுவல் ரெசிபி 2-3 நாள் குழந்தைங்களுக்கு கொடுத்தனால இன்றைக்கி அரிசி பருப்பு சாதத்துக்கு நான் வந்து வாழைப்பூ பொரியல் தான் பண்ண போகிறேன். ஸோ என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நைட்டே பிளான் பண்ணி வச்சிருந்தனால நாளை காலையில் வந்து எனக்கு டென்ஷனே இல்லாமல் நான் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். எப்போவுமே வந்து காலையில் எழும்பி வந்ததும் ஒரு கிளாஸ் சுடு தண்ணி வந்து குடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் வந்து டிகாஷன் இருந்துச்சுன்னா ஃபில்டர் காஃபி அல்லது குழந்தைங்க எழும்பி வரும்போது தான் நான் வந்து டீ குடிப்பேன். காலையில் எழும்புனதுமே ஃபோன் எதுவும் பார்க்காம எந்த சோஷியல் மீடியாக்குள்ளேயும் போகாமல் ஒரு டீப் ப்ரீத் எடுத்து அந்த டேவை ரிலாக்ஸ்டாக ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். அந்த டேவே உங்களுக்கு சூப்பராக எனர்ஜெட்டிக்காக இருக்கும். மைண்டும் ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்து ஃபீல் ஆகும். காலையில் நம்ம என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு முந்தின நாளே நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சுக்கும் போது காலையில் எந்த கன்ஃபியூஷனும் டென்ஷனும் இல்லாமல் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாங்க. காலையில் குடிக்கிற தண்ணி, அதாவது சுடு தண்ணி கொஞ்சம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது வந்து பாடியும் மைண்டையும் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுவும் நீங்கள் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக காலையில் எழும்பி வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கிளாஸ் வந்து சுடு தண்ணி எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்போவுமே ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த டே இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கணும்னு நினச்சி பாருங்கள். எப்போவுமே வந்து ரிலாக்ஸ்டாகவே ஸ்டார்ட் ஆகும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்போவுமே கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் கொஞ்சம் சிம்பிளாகவும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும். இன்றைக்கி வந்து நான் ஸ்ப்ரவுட் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அந்த தோசை எடுத்துக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து வேர்க்கடலை சட்னி. ஸோ காலையிலேயே வந்து ஒரு 7, 7:30 போலலாம் என்னோடய வேலையை முடிச்சிருவேன். குழந்தைங்களுக்கு தண்ணியும் வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம் வேலைகள் இருந்ததுன்னா அதையும் நான் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னா 9 o'clock என்னுடைய எல்லா வேலைகளுமே முடிஞ்சிடும். ஸோ குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் மோஸ்ட்லி வந்து எனக்கு அந்த டைம் ஒரு 2-3 ஹவர்ஸ் வந்து எனக்கு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அந்த டைம்லேயும் நான் வந்து ஃப்ரீயாக இருக்க மாட்டேன். ஏதாவது ஆர்டர்ஸ் வந்தாலோ, நெக்ஸ்ட் வந்து ஏதாவது ஒர்க் இருந்தாலோ, கிளாஸ் ரிலேட்டட்கான தேவையான வந்து ஏதாவது டவுட் கேட்பாங்க சிஸ்டர்ஸ்லாம், அதை வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்காகவோ, நெக்ஸ்ட் வந்து ஏதாவது வீடியோ எடுக்கிறதா இருந்தால் வீடியோ எடுப்பேன், எடிட் பண்ணுறதா இருந்தால் எடிட் பண்ணுவேன், ப்ளவுஸ் ஒர்க் இருந்தால் ப்ளவுஸ் ஒர்க் பண்ணுவேன். ஸோ எல்லாமே வந்து அந்த 1-2 மணி வரை கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகவே போகும். ஸோ குழந்தைங்களுக்கும் ஸ்நாக்ஸை நெக்ஸ்ட்டு ஹெல்த்தியான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டாலும் கொடுத்துட்டாலும் அது வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக எனக்கு ஃபீல் ஆகும். சரி, இன்றைக்கி வந்து நல்லபடியாக ஒரு டேயை வந்து ஸ்டார்ட் பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு கண்டிப்பாக ஒரு வேளையாவது ஹெல்த்தியான ஃபுட்டு இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். ஸோ நெக்ஸ்ட் டே குழந்தைங்களுக்காக வந்து ஸ்நாக்ஸுக்காக தேங்காய் புளி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து சாட்டர்டே எடுத்த விலாகு. சாட்டர்டே குழந்தைங்களுக்கு தேங்காய் புளி ஸ்நாக்ஸ்க்காக ரெடி பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து கீரை தான் பண்ணியிருந்தோம். ஸோ கீரை, கொஞ்சம் வெந்தய குழம்பு, கொஞ்சம் வந்து பீர்க்கங்காய் கூட்டு, அதை பண்ணி வந்து சிம்பிளாக அன்னியோட வேலையும் வந்து முடிச்சாச்சு. ஸோ அன்றைக்குமே வந்து காலையிலேயே வந்து வேலையை முடிச்சிட்டேன். ஏன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும். அதனால் வந்து குழந்தைங்களுக்கு லீவாக இருந்தாலும் ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டியதுனால காலையிலேயே வேலையை முடிச்சா தான் எனக்கு வந்து ப்ளவுஸ் ஒர்க்கெலாம் கொஞ்சம் ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்நாக்ஸுமே வந்து காலையிலேயே பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ அப்பப்போ குழந்தைங்க ஏதாவது பசிக்கும் போது, ஆர்டர்ஸ் இருக்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகாமல், கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு ஸ்நாக்ஸும் வந்து பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கும் நம்ம வேலையை கண்டினியூ பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து தைப்பூசம் இருந்தனால ஸோ அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து நானும் ஹஸ்பண்டும் வந்து ஒன் டே வந்து ஃபாஸ்டிங்கு 6 மணிக்கு மேலே தான் சமைக்க இருந்தோம். ஸோ காலையிலேயே வந்து முருகருக்கு கோதுமை ரவை இருந்துச்சு. ஸோ அதில் பாயசம் பண்ணிவிட்டு கடவுளுக்கும் படைச்சிட்டு அன்னையோட டேயை வந்து ரொம்ப சூப்பராகவே ரிலாக்ஸ்டாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ 6 மணிக்கு மேலே தான் வந்து சமையல் வேலை வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதனால் வந்து அன்றைக்கி ரொம்ப லைட்டாகவே குழந்தைங்களுக்கு வந்து வேலையை முடிச்சாச்சு. நான் விரதம் இருந்தாலும் டீ காஃபி எடுத்துப்பேன். பட் ஹஸ்பண்ட் வந்து மோர், நெக்ஸ்ட்டு ஜூஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எடுத்துப்பாங்க. உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் குக் பண்ணுறதுக்கு லிஸ்ட்டு வேணும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து 500க்கு மேலான ரெசிபி லிஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வேணால் டீட்டெயிலாக கொடுக்குறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. So நான் சொன்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்லையும் கண்டிப்பாக சேஞ்ச் வந்து எடுத்துகிட்டு வாங்க. ஸோ உங்களுடைய லைஃப்பில் வந்து சேஞ்ச் கொண்டு வந்தீங்கன்னா மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.